கோவிந்தா!
கோவிந்தா
ஆஹா, தெய்வம் வந்துச்சாப்பா.
கோவிந்தா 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 போடுகிறா ராஜ்கோலுகளே.
மா தாயே மகமாயி.
இந்த முதல்ல தெளிச்சு கீழே வை வீடாக்கியா. கோவிந்தா போடுகிறாரா? ஆத்தா வந்து ஆத்தா பிடிக்கிறது இல்லையா?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஆத்தால பிடிக்கிறது இல்லையாடா? கோவிந்தா கோவிந்தா. ஆமா ஆமா. ஐயோ.
நானும் ஓடிச்சுட்டேன், என்ன ஆகுது? ஆத்தா ஓடிச்சுட்டேன், என்ன ஆகுது? என்னம்மா என்னம்மா என்ன ஆச்சியா?
யாருன்னு கேள்றா.
யாருமா?
ஐயோ ஐயோ கடவுளே, கூலி குத்து சூடி வச்சுக்கணும் கத்துடா. நானே ஆப்பு சீவி நானே வச்சுக்கணுமா?
மா, இந்த பாலை மேல வந்து விளையாடுறது யாருமா?
கோவிந்தா போடுங்கடா, கோவிந்தா போடுங்கடா ராஜ்கோலுங்களே.
கோயிந்தா போடுங்கம்மா.
கோவிந்தா கோவிந்தா.
கோயிந்தா
குருவி குத்து நாடகம் வச்சுட்டு அவங்க கோவிந்து போட்டு கிடப்பாங்க. துட்டு வாங்கி மாற நீ அமுக்கி நீரு, நீ போடுறா கோவிந்தா
கோயிந்தா கோயிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
அம்மா, யார் வந்து தெரியலையா?
கோயிந்தா.
நான் கேளுமாம்மா.
யாருமா இந்த பாலக மேல வந்து விளையாடுறது யாரம்மா?
யார் மேல்றா?
இந்த பாலக மேல.
வாழக மேலையா?
ஆ பாலகா
எது மேல?
இந்த முடி மேல விளையாட்டு கேளுமா.
முடி மேல யாருமா உன் மேல வந்து விளையாடுறது?
ஈரு பேணுண்டா. நீ தாண்டா முடி மேல என்ன ஆத்துன்னு கேட்ட?
அம்மா வந்துக்கிற ஆத்தா யாரு தெரியலமா, பேருமா?
அடடே வந்துருக்கு யாரு தெரியலையா?
வந்துக்கிற ஆத்தா யாருமா?
நான் தாண்டா ஓத்தா.
ஆத்தாளா தெரியலமா.
ஓத்தா நான் தெரியலடா? நான் தாண்டா உங்க அம்மா. ஓத்தா நான் தெரியலடா?
அடப்பா, மெட்ராஸ் மெட்ராஸ் மாதிரியா இருக்கா?
உங்க அம்மா நான் புரியலையாடா? நான் தாண்டா அகிலாண்டு கோடி பிரம்மாண்ட நாயகி சூத்து காட்டு எல்லம்மா.
புரியலம்மா. தாயே ஊத்து காட்டி அல்லம்மா, ஊத்து காட்டி அல்லம்மா.
ஆமாண்டா, என் தங்கச்சி வச்சுக்கிறாடா படவேட்டில வாழக்கூடிய நோனிகாம்பாள்.
யாருமா? ரேணுகாம்பாள்.
நாங்க அக்கா தங்கச்சி ஏழு பேர்ரா.
ஏழு பேர்ல ரெண்டு பேர் வந்துக்கிறீங்க, மித்தம் அஞ்சு பேரு.
தலைவர் வீட்டு கைக்கு நடு நட போய்க்கிறாங்கடா.
அம்மா அவ்வளவு பஞ்சமா ஆயிடுச்சு
ஆளு பத்தாக்குறை ஆகி போச்சுடா. நூறு நாளைக்கு வேலைக்கு போனா நூத்தி இருபது ரூபாய் இருநூறு ரூபாய் தராங்கன்னு பாய்ச்சி அங்க சாச்சி முட்டு. மீதி ஜனத்தெல்லாம் கம்பெனிக்காரன் வேலை வாரி போட்டு முடுறான்டா. களை பெருக்க நடு நட ஆள் இல்ல.
அம்மா.
அக்கா தங்கச்சிக்கு நாங்க இறங்கிட்டோம்டா.
பரவாயில்லம்மா, நீ வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஐயோ அம்மா,
காலை தொட்டு கும்பிடுறம்மா தாயே மகமாயி அம்மா, ஆயிரம் கண் படைத்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
அம்மா தாயே, எங்களுக்கு ஒரு சந்தேகமா.
என்னடா?
இந்த ஆடி மாதத்தை தை மாதத்துல தொடர்ந்து இந்த ஆடி மாதம் வரைக்கும் சிறப்பான உனக்கு விழா செய்யறாங்க ஒரு ஒரு கிராமத்திலையும்.
ஆமா,
உனக்கு அது சந்தோஷம் தானே தாயே?
ஏறு கிடையாதுடா, ஏறு.
என்ன தெரியலையா அம்மா நீங்க?
ஆத்தாளுக்கு குறை வயசு இல்லடா, குறை வயசு இல்லடா.
என்னமாச்சு?
கூழ் ஊத்துனியா வெங்காயம் என்ன வெட்டி போட்டு கேக்குறா?
அம்மா நியாயமா கூழ் ஊத்துனா வெங்காயம் போடுவாங்க, வெங்காயம் போடுறதானே தயிர் ஊத்துறது.
ஆ வெங்காயம் போட்டா கூட பரவாயில்ல, படி தயிர் தந்து ஊத்திருக்கா. ஆத்தாளுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா நீங்களா ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்களா?
ஆமாம்மா, அதானம்மா முறை.
ஆ அந்த காலத்துல இருந்து கூழா ஊத்திக்கிட்டு ஏமாத்தி கிடைக்கிறீங்க.
பழைய
ஆத்தாளுக்கு கூழ் ஊத்தாதீங்கடா. ஆத்தா கேக்கத்தை போடுங்க.
என்னம்மா போட சொல்ற?
எனக்கு குஸ்கா பிரியாணி போடுங்கடா.
அதனம்மா குஸ்கா பிரியாணி?
ஆ கறி வச்சு போட்டா பிரியாணி, கறி இல்லாம போட்டா குஸ்கா.
தாயே.
அம்மா அம்மா எங்களுக்கு ரொம்ப ஆவலா இருக்கு. மழை மழை வருமா தாயே?
மழையா? மழை வருமா? மப்புக்கு தான் வர்றா.
மப்பு இல்லம்மா, ஒண்ணு கூட இல்லம்மா, மப்பு இல்ல.
மப்பு இல்லையா? மப்பு இல்லைன்னா மழை வராது.
அம்மா ஆத்தா நீ நினைச்சா வரும்டம்மா.
மழை மழை மப்பு தான் மழை வரும்டா.
ஆ ஆத்தா நீ நினைச்சாலும் மழை வருமே, பெய்யணுமே.
ஊஞ்ச
காலையில இருந்து பேஞ்சு நிறுத்திய இப்போ பேயுமா?
ஊஞ்சா ஊத்துக்களை என்னால பேய முடியாதுடா. எனக்கு வந்தாதான் நான் பேய்வேன். எனக்கு வந்தாதான்டா பேய்வேன்.
வா,
எனக்கு அருள் வந்தாதான்டா பேய்வேன்.
எப்போ அருள் வரத்து, எப்பமா பெய்யுது?
வர நேரத்துக்கு வரும்டா, கவலைப்படாத. நாடகம் நடக்குமே நிட்டு வச்சுக்கிறேன்டா, கட்டு வச்சு
காலையில நிறுத்தி வச்சிருந்த மழைய
வெடிகால ஆறு மணிக்கெல்லாம் அவுத்து விட்டுறேன்டா.
ஒன்பது மணி மேல நாங்க சாப்பிட்டு வந்த உடனே வந்திருந்தா சந்தோஷமா?
வெள்ளி கடை அந்த தூங்கி எழுந்து காலைல துட்டு வாங்கி முடிச்சுக்குவேன். இதுடா ரோஜா கம்பெனி ஓடுன்னு தேடி எடுத்தாந்து வைக்கிறாங்க. நீ ஒரு ஆள் போதும்டா.
இல்லம்மா, சந்தோஷமா.
ஆ ஆ
அம்மா பாத்தியா, உன் பிள்ளைய பாரு, ரதத்துல அமர வச்சு இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா உன் பிள்ளைக்கு?
ஆமா. ஆ
ஆறுமுக விநாயகனுக்கு, கோவிந்தனுக்கு, கோவிந்த கோவிந்தா விநாயகனுக்கு எவ்வளவு அற்புதமா பாருமா திருவிழா.
விநாயகர் சதுர்த்தி ராய மகனுக்கு
ஆஹ் அவர் வயிறு மாதிரியே இருக்குது அம்மா, உன் வயிறு அம்மா.
ஒரே எண்ணம்டா, நாங்க ஒரே எண்ணம்டா. தாயை முள்ளி பண்ணி எப்படி இருப்பான்?
சரிம்மா. அம்மா எந்த குறையில்லாத நீதாம்மா கட்டி காப்பா.
என்னடா
அம்மா தாயே பூவால கரக செய்தி இவ்வளவு அழகா வீதியோர கொண்டு வராங்களா, சந்தோஷமா தாயே?
உன்னை ஆலயத்திலிருந்து கொண்டு வந்து வீதி வீதியா வலம் வந்து உன்னை பூவால கரகு செய்து எந்த குறையில்லாத நாட்டு மக்களை நீதாம்மா கா கட்டி காப்பாத்தணும்.
வீதி வீதியில வள வந்து அப்புறம் கரக செய்யறாங்களா?
இல்லம்மா, கரகு செய்து வீதி வலம்
ஏன் வளர்றா? ஏன் வர வர வளர்றா? ஏன்டா வளர்ற? ஆத்தாலாண்டா வளர்றா, வாயில போட்டுக்குவேன். கோயிலிருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கரக செஞ்சு ரதத்துல அமர வச்சு வீதி வீதியா வள வரலடா. உங்க சவுத்துக்கு சுத்த அடிக்கிறீங்க, இஷ்டத்துக்கு வரீங்கடா. தெருவுல பர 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 பரன்னு ஓட்டுல இருக்கிற வேலிகட்டா மரத்தை வெட்டுறீங்களா? மூஞ்சிலாம் வாரு வார ஆயிடுச்சுக்கிறா. வீட்டுக்கு ஒரு முறை மரத்தை வச்சிருக்க, மூஞ்சிலாம் பலார் பலார் அடிக்குது. எவ்வளவு சகிச்சுக்கிட்டு உக்காந்து வர தெரியுமா? அந்த வயிறு தூக்குறவங்க எங்கடா போவான்? கொம்பு எடுத்துக்கினே நேரா லைன் வந்து கைக்குல மாறுதுடா. ஆத்தாளுக்கு சாகாடிக்காதே. கோவம் வந்தா இல்லையாடா? இதுக்கு வீட்டுக்கு கால் மணி நேரம் நிக்கல, சண்டை வேற போடுறீங்க. வாட்சி பிடிக்க நேரா நிக்கணுமா? ஒரு நாலு அடி தள்ளி போய் நின்னா என்னடா? ஓட்ட குடிச்சிட்டு வந்து சாமி அங்கே நிறுத்திட்டான்டா. நடுத்தெருலே நின்னு கிடக்குறேன்டா. ஏண்டா திருவிழா எதுக்கு பண்றது?
எதுக்கு
எதுக்கு?
அம்மா உன்னை திருவிழா எதுக்கு செய்யறோமா நாங்க?
சந்தோஷமா இருக்கிறதுக்கு?
உன்னுடைய அருள் கிடைக்கணும், மக்கள் எல்லாரும் ஊர் ஜனம் ஒன்னா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் தாம திருமணம் செய்யறோம்.
ஊர் நல்லா இருக்கணும், ஆடு மாடெல்லாம் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டிலாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் தானே திருவிழா பண்றீங்க.
ஆமா தாயே.
அப்புறம் ஏன்டா குடிச்சிட்டு சண்டை போடுறீங்க? பாருங்க, ஏன்டா குடிச்சிட்டு சண்டை போடுறீங்க? வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பிரிவு போட்டு திருவிழா பண்றமே. பத்து ஊர் பத்து ஊர் இருந்து திருவிழா பாக்கிறதுக்கு வர்றாங்க. நம்ம ஊர்ல நம்மளே குடிச்சிட்டு கலாட்டா பண்ணா நம்ம ஊரை பத்தி தான் நினைப்பாங்க. அதனால யாரும் குடிக்கூடாது.
ஏமா
எல்லாரும் அண்ணன் தம்பியா ஒத்துமையா இருந்து நல்லபடியா ஆத்தால வர வச்சு நல்லபடியா வாக்கு கேட்டு நல்லபடியா இருக்கணும்.
ஆமா,
யாரும் ஆ
அது மட்டுமா உனக்கு செய்யறோம்? என்ன அழகான வான வேடிக்கை, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் குத்து அப்படியே பத்து ஊரு கேக்குற மாதிரி வெடிக்கிறோம் அம்மா.
நான் ஆ நான் ஒரு சொன்னேன் பல்ல வளர்க்குறியா இல்லையா?
டமால் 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 டமால். ஆ பாரு,
குட்டில் குட்டில் வருதுடா.
யாராவ நானாடா பானத்தை விட சொன்னேன்?
ஏமா
மூட்டை முட்டையா எட்டாந்து வச்சு வெறும் பேப்பரா தான்டா போகுது. எதனா புண்ணியங்கதா?
ஏமா
எதுவும் புண்ணியம் கிடையாது. என் பாலகம் என்னடா வரீங்கிறான்? ஏய்
என்னம்மா?
கம்முனு பாரு. டேய், வெறும் பானத்தை விட்டு பேப்பரா தான் போகுது, எந்த புண்ணியமும் கிடையாதுடா.
ஆ
ஆ, நாடக்கார ராத்திரிலாம் கட்டி கிடக்குறாங்களே, அவங்க காலைல டிஃபன் சாப்பிட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்தா என்ன? நான் சொல்ல ஆத்தா சொல்றான், நான் சொல்லடா ஆத்தா சொல்றாடோ. ஓ
கோவில்லாம் சந்தோஷமாமா?
ஆ
கோவில்ல உன்னை உட்கார்ந்து நல்லா சந்தோஷம் தானே?
சந்தோஷம்டாப்பா, எந்த குறையும் கிடையாதுடா.
எந்த குறையும் இல்லையே. ஃபேன் போட்டு வச்சுக்கிறோம், டிவி எல்லாம் வச்சிடறோம், எந்த குறையில சந்தோஷமா இரு.
ஆ ஆமாண்டா.
கோவில்ல கூட உன்னை தொட்டு வணங்குறமா தாயி.
ஆ
சைக்கிள்ல வரும்போது தொட்டு கும்பிடுறேன், கார்ல வரும்போது தொட்டு கும்பிடுறோம், நடந்து வரும்போது உன்னை பாதத்தை நாங்க பணிகிறோமா.
நீங்க கும்புற லட்சத்தை கோயில் உள்ள உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஏமா
கோயில் உள்ள வரமாட்டீங்க, வண்டியில போய்கிட்டே இருக்கிறீங்க. கோயில் அது மாதிரி இருக்குது, ரோட்ல இப்படி நின்றுக்கிட்டு வண்டியில இருந்து கீழே இறங்குறது கிடையாது, காலில் இருக்கிற செருப்பு கழுத்து கிடையாது, காலை கீழே ஊறிங்க எப்படி கும்பிடுறீங்க?
எப்படிமா?
ஆத்தாளுக்கு நான் பிளைன் கிசா கொடுக்குறீங்க, பிளைன் கிசாடா கொடுக்குறீங்க?
சரிம்மா.
டாய், என்னடா தவறு செஞ்சாலே மக்கள் இல்லையா?
அம்மா தாயே,
உங்களை கட்டி காப்பாத்துறது என் பொறுப்பு. ஆட்டுக்கோ மாட்டுக்கோ குழந்தைகளுக்கோ எந்த வித நோய் நொடி இல்லாத காப்பாற்ற வேண்டிய கடமை என்ன சாந்திரா.
வேற எதுனா ஆசை இருக்குதாம்மா உனக்கு? அம்மா தாயே, வேற எதுனா உனக்கு வேணுமா தாயே?
டாய், எனக்கு ஒரு சத்தியம் வேணும்டா,
ஆயா, என்ன சத்தியம்?
எனக்கு ஒரு சத்தியம் வேணும்.
ஆஹா, சொல்லுங்கம்மா, என்ன சத்தியம் கேளுமா.
ஆமாண்டா, இதோ நிக்கிறானே இவன் தான்டா சத்தியம் பண்ணும்.
கூடுமா அவன.
அவனை கூப்பிடுறான் அந்த செனகல்த்திய
மகாராஜா வாங்க வாங்க வாங்க.
மா தாயே மாரியாத்தா, குடி முடியாதுமா, வீட்டா எழுதுக்க முடியாதுமா,
காலில் வேண்டி கும்பிடுறான். கம்ப்ளீட் குடி குடி முடியாதா? ரெண்டு வேளை சாப்பாட்டு குறையாண்டா.
எங்க சாப்பிடறதே இல்லம்மா.
வாயு அண்ணன் கூட தீனி தூண்டா சொல்றது தெரியாது.
சாப்பாடு போட்டவங்களை கேளுமா, நான் என்ன சாப்பிடுறது?
டாய், எனக்கு நீ தாண்டா சத்தியம் செஞ்சு கொடுக்கணும்.
ஆத்தா வணங்குற, ஆத்தா வணங்குற. என்ன சத்தியம் பண்ணணும்னு சொல்லு ஆத்தா.
சத்தியம் செஞ்சு கொடுக்கறியா?
கண்டிப்பா மனுஷாளுக்கே நான் வாக்கு தவற மாட்டேன்.
சத்தியமா?
என் ஆத்தா மாரி ஆத்தாளுக்கு நான் வாக்கு தவறுவன அம்மா, வாக்கு தவற மாட்டேன், வாக்கு தவற மாட்டேன்.
நீ பாக்கு தவற மாட்டியே, சீ வாக்கு தவற மாட்டியே. ஆ சத்தியம் பண்றியா?
சத்தியமாம்மா, என்ன சத்தியம் பண்ணணுமா?
இந்த ஆண்டு முடிகிற வரையும் இந்த கம்பல்ல இருக்கிறானே ரமேஷ் பப்புனு, அவனை ஜாத்தியால அடிக்க மாட்டேன்.
இந்த ஆண்டு முடிகிற வரையும் ஆ பப்புடு ரமேஷ
சத்தியம் பண்றா?
ஆத்தா,
நேராவது ஆத்தா பொறுக்க மாட்டா.
எங்க நாடக மன்றத்திலே விருதூர் ரமேஷ் எங்க ரோஜா நாடக மன்றத்துக்கு வந்திருக்கிறாரு.
ஆமா.
அவரே இந்த ஆண்டு முடிவு மட்டும் இல்லாம இருபத்தி மூணு ஆரம்பமாகி இருபத்தி மூணு முடியும் வரை முடியும் வரை நான் சாட்டியாளர் ரமேஷை அடிப்பதில்லை.
புரட்டாசி முடிகிற வரையிலும்
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
நடுப்புற கேள்றா, நடுப்புற கேள்தான் அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி.
ஏன் ஓ அப்படியா? ஸ்டாம்ப்
அம்மா சந்தோஷமா வந்தது தாயே.
எனக்கு சந்தோஷம்டா.
ம்,
கை கிட்டுமா, கை கிட்டுமா.
நேரம் ஆகுதுடா. மலையேறணும், மலையேறணும். ஏன் ஏத்தாந்து போடுறா?
ஆ உனக்கு ஏணி வேற தர்றாங்க.
பழமாவது குடுறா, டேய் பழமாவது குடுறா,
சூட சூட வைப்பா
ஆமா, சூட சூட தரமா,
சூட சூட காட்டுமா, சூட காட்டுமா.
அம்மா.
பழம் குடுறா.
ஏ எலுமிச்சை பழம் ஏதாவது கொடுப்பா.
ஐயோ எலுமிச்சு பழம் வேணாம், ஒரே பிடிக்கும்டா.
தரமா. அம்மா
என்னத்துக்குடா கற்பூரம்?
அம்மா, உனக்கு தானம்மா பிடிச்சது கற்பூரம்.
ஆ என்னதியா குட்டியா பிஸ்கட் ஆச்ச ஆத்தாளுக்கு பிடிச்சது.
ஆமா ஆமா
டேய் வேணாண்டா, கை எரியுதா. ஐயோ இப்படி தேய்ச்சதுனா நான் ஆடி இருக்க மாட்டேனா சாமி.
ஆ
லைட் ஆபரேட்டர் ஆட சொல்லிருப்படாடா. கற்பூரம் வைக்கிறீங்களாடா?
ரோடு நோடு இல்லாத ஆட்டுக்கோ மாட்டுக்கோ மனுஷாளுக்கோ சாரி சாரி
ஆத்தா சீர்றாடா.
சீருவா சீருவா. டேய் வாகட்டு கட்டுறா வாகட்டு கட்டுறா.
யா ஏய் ஆத்தால வாகட்டு கட்டக்கூடாது. யாரோ என்ன தப்பு வந்து வந்துக்கிறீங்கடா.
அம்மா தாயே அம்மா
காலில் கண்டுபிடிச்சோம்டா. போயிந்தா. ஏய் கை விட்றா. ஏய் சுத்துறா விட்றா. ஏய்
மாமா மாமா தஞ்சரி எழும்பா, மயக்கம் வந்தோம்.
அம்மா
ஓய் எழுந்துரு வாய்.
ஏழு வாய் வாய் வசா.
மூஞ்சி எங்க இருக்குது, அது எங்க இருக்குதுன்னு தெரியலடா உங்க தம்பிக்கு.
டேய் சொல்லக்கூடாதா? இதுதான் கண்ணுதான் கொஞ்சம் முன்னாடி கட்டா கட்டா.
அம்மா எப்பா என்ன உடம்புல அச்சு போட்ட மாதிரி இருக்குதா?
மாரியாத்தா மாரியாத்தா வந்த
மேல தெய்வம் வந்தாப்பா.
யார் ஏமேலியா?
உன் மேல மாரியாத்தா வந்த.
ஆ
ஏமேலியா வந்தா
ஆமா,
வந்தாமா
உள்ளத உள்ளபடி சொன்னல,
உள்ளபடி உள்ளபடி சொல்லிட்டாப்பா.
மழை வருமானு கேட்டியா?
மழவர்கள் கேட்ட
நம்ம கிராம சேமமா இருக்குமான்னு கேட்டீங்களா?
ஆ செம்மா இருக்குன்னாங்க.
ஆ
அந்த அம்மாவுக்கு எப்போ வந்தா அப்பதான் பேர் என்னங்க.
ஆ வேற என்ன?
அது மட்டும் இல்ல, என்கிட்ட சக்தி வாங்கிட்டாங்க.
ஆத்தா உங்ககிட்ட சத்தியம் வாங்கிட்டாளா?
ஆமா ரமேஷ் இல்ல ரமேஷ், நீதான் உன்னுதான் இந்த ஆண்டு முடிகிற வரல, அடுத்த ஆண்டு பொறுத்தை அடுத்த ஆண்டு புரட்டாசி முடிகிற வரலையோ உன்னை சாத்தியால் அடிக்க கூடாதுன்னு என்கிட்ட சக்தி பண்ணி வாங்கிக்கலாம்.
என்ன சத்தியம்? ஆமா நானா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆத்தாளுக்கு கருணை உள்ள இல்ல, அதனால தான் சத்தியம் வாங்கிக்கிறா.
ஆமா ஆமா ரமேஷ், உன் மேல ஆத்தா சொல்ல சக்தி பண்ணி கொடுத்தேன்.
ஆ சொல்லுடா சுரேஷ். ஆ
இப்ப ஆத்தா மலையேறிட்டா.
போயிட்டா போயிட்டா.
அம்மா அம்மா எடுக்கணுமா? போட்டுமா
என்ன ஆகுதுன்னே தெரியலப்பா, திடீர் திடீர்னு என்ன ஆகுதுன்னே தெரியல, திடீர் திடீர்னு
போட்டுமா போட்டுமா. திடீர்னு வந்து அது எடுத்தா வந்து அவங்களுக்கு.
போயிட்டா.
டேய் யார்டா நேரம் பத்து வந்து.
ஆ.